YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் திருவோணம் நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். திருவோண நட்சத்திரம் மகர ராசியில் நான்கு பாதங்கள் கொண்டது. இந்த நட்சத்திரத்தோட அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் தான் அதிபதியாக வருவார். அதிபதி தெய்வங்களை வழிபாடு செய்யறது மூலிமா நம்மளுடைய தடைகள்லாம் எப்படி நிவர்த்தி பண்ணிக்க முடியும், பிரச்சனைகளை எப்படி தீர்த்துக்க முடியும் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நார்மலாகவே திருவோண நட்சத்திரக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான நபர்களாக இருப்பாங்க. அவங்க பல விஷயங்களுக்கு வந்து ரொம்ப தடைகளோடையே போராடிக்கிட்டு இருக்கிறது இருந்தாலும் வெளியே காமிச்சிக்கவே மாட்டாங்க. மனசளவில் கொஞ்சம் விரக்தியோடு தான் இருப்பாங்க. இது நடந்துரும் அப்படின்னு நினைப்பாங்க, அது நடக்கிறதுக்கு காலதாமதமாகும். எதுக்கு நமக்கு மட்டும் இப்படி ஆகுது, எல்லாரை விட கரெக்டாக பர்ஃபெக்டாக எல்லாத்தையும் செய்கிறோம், ஆனால் நமக்கு பலவிதமான தடைகளும் அதுக்காக போராடுறது இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்வாங்க. ரெண்டு விஷயம் இருக்குது இதில். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மொதல் விஷயம் சுக்கிரன் தோஷப்படுறது, அது ஒரு விஷயம், அதை நம்ம பார்த்துக்கலாம். அடுத்து மகரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் உச்சமாகக்கூடிய வீடு, அதே மாதிரி சனி ஆட்சி செய்யக்கூடிய வீடு. மறைமுகமாக சனியும் செவ்வாயும் அந்த இடத்துல சேர்ந்துருச்சு. இந்த ஒரு காரணமே போதும். எல்லாரும் சொல்லுவாங்க சனி செவ்வாய் வந்து கிரகங்களை ஒன்றா இருந்தால் தானே பிரச்சனைன்னு சொல்லுவீங்க, இது என்ன சனியோட வீடு அப்படிங்கிறதுனாலேயே பிரச்சனையானா? திருவோணம் நட்சத்திரக்காரங்க கிட்ட கேட்டிங்கன்னா தெரியும், அவங்க வந்து இயற்கையாக அவங்க பேரண்ட்ஸோட பணம் அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு இயற்கையாகவே பூர்வீக சொத்துக்கள் இருக்குன்னா ரொம்ப காமனாக நார்மலாக போயிடும். அப்படி இல்லாமல் அவங்க ஏர்ன் பண்ணணும், அவங்க வந்து அவங்களோட சுய சம்பாத்தியம் மூலமாக ஒரு ஒரு விஷயத்தை கொண்டு வரணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது பலவிதமான தடைகள் வர்றதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். இதெல்லாம் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி செவ்வாய் சேர்ந்திருந்தாலும் சரி, அப்படி இல்லாத பட்சத்தில் நமக்கு சுக்கிரன் வந்து நமக்கு அந்த தோஷம் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. நட்சத்திர தோஷம் பற்றி நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், தாரை பலன்கள் பற்றியும் சொல்லியிருக்கேன். நட்சத்திர தோஷம்ன்றது எல்லா நட்சத்திரக்குமே ஒரு கிரகம் தோஷமாகும். அந்த மாதிரி இதுக்கு சுக்கிரன் தோஷமாகுது. இப்படி தோஷப்படுற காரணத்தினால என்ன ஆகும்னா வரவுகளை நம்ம ஏற்படுத்திக்கிறதுக்கு லேட் ஆகும், திருமணம் சார்ந்த விஷயமும் லேட் ஆகும். இதெல்லாம் லேட் ஆகிறது, வருமானத்தை வந்து சேவிங்ஸ்ன்னு பண்ண முடியாது, ரொம்ப குறைஞ்ச சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறது, அப்படியே தொழில் செய்தாலும் நமக்கு பண வரவுகள் தடைப்பட்டு வர்றது. இதெல்லாத்தையும் எப்படி சரி பண்ணுறது, என்ன மாதிரி வழிமுறைகளை ஃபாலோ பண்ணால் நமக்கு நன்மைகள் நடக்கும் அப்படின்றத பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். நம்மளுடைய பிறப்பு கட்டத்தில் கிரகங்கள் நல்லா உட்கார்ந்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமான சூழ்நிலைகள் கண்டிப்பான முறையில் இருந்தே தீரும். அப்படி இல்லாத பட்சத்தில் தொடர்ந்து இந்த மாதிரி தடைகளை பார்க்கக்கூடியவங்க, விரக்தியில் இருக்கக்கூடியவங்க, வேலை சார்ந்த விஷயங்களில் அவங்களுக்கு தொடர்ந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தடைகள் வர்றதும், பண முடக்கங்கள் ஏற்படுறதோ, தொழில் விருத்தி அடையாமல் இருக்கிறது, திருமணம் தடைகளாக இருக்கிறது, இந்த மாதிரி பலவிதமான போராட்டங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாடுகளை தொடர்ந்து பண்ணுங்க. பார், அதாவது செய்ய ஆரம்பித்த கொஞ்ச நாள்லேயே இதற்குண்டான பலன்களை கை மேலே பார்க்க முடியும். தொண்ணூறு நாட்கள் பண்ணணும். தொண்ணூறு நாட்கள் பெரிய லாங் டைம் அப்படின்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க. ரொம்ப சின்ன விஷயம்தான். வீட்டிலேருந்து ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி நம்ம செய்ய போகிறோம். ஆஃபீஸ்க்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஸ்கூல் காலேஜுக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலேருந்து போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் வந்து நம்ம எப்பயும் ஒரு அம்மன் படம் வீட்டில் இருக்கும். அப்படி அம்மன் படம் வீட்டில் இல்லைன்னா ஏதாவது ஒரு அம்மன் படம் வாங்கிக்கோங்க. அதாவது சிவ குடும்பமாக இருக்கக்கூடிய படத்தை வாங்கிக்கோங்க.
அங்கே வந்து சிவனுடைய மனைவியாக இருக்கக்கூடிய பார்வதி தேவி போதுமானது. அந்த பார்வதியோட வழிபாடு தொடர்ந்து பண்ண போகிறீங்க. அம்மனுடைய ஞாபகத்தை வச்சுக்கோங்க. அம்மனுக்கு நம்ம பண்ண வேண்டியது ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் அங்கே வைக்கணும். பழம் இருந்தாலும் சரி, இல்லை காஞ்ச திராட்சை இந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கோங்க. கல்கண்டு வச்சுக்கோங்க. ரெண்டு நெய்வேத்தியத்துக்கு அந்த பொருளை வச்சுக்கோங்க. ஒரு ஊதுபத்தியை ஏற்றிக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி. இந்த விஷயங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அதை வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் உட்காருங்க. பார்வதி தேவியை கண்ணால் பார்த்து கையெடுத்து கும்பிட்டுட்டு போங்க. இந்த ஒரு விஷயத்தை தான் தொண்ணூறு நாட்களுக்கு பண்ண போகிறீங்க. நடுவில் ஏதாவது பிரேக் ஆகுதுன்னா அதை பற்றி பெருசாக யோசிச்சுக்காதீங்க. அதெல்லாம் வந்து அடுத்தடுத்த நாட்களை சரிப்படுத்திக்கலாம். இந்த தொண்ணூறு நாட்கள் பூஜையை நீங்கள் பண்ணும் பொழுது பலவிதமான நன்மைகளை கண்கூடாக பார்க்கலாம். அதாவது சந்திரனை வந்து நீங்கள் ஆக்டிவாக மாற்றுறீங்க. சந்திரன் ஆக்டிவாக ஆகும்போது தான் நமக்கு மனசளவில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸ் முதல்ல போகும். உங்களுக்கு பிரச்சனையே உங்களோட மனசு தான். ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களோட மைண்டு என்ன சொல்லுன்னா, இது எதுக்கு, நமக்கெல்லாம் கிடைக்காது, நமக்கு வராது அப்படின்னு உங்களுக்கு வந்து ஒரு முட்டுக்கட்டை போட்டுடும். இந்த ஒரு காரணத்துக்காகவே நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அந்த விஷயத்தை முயற்சி பண்ணாமல் விட்டுருவீங்க. ஸோ சந்திரனை வந்து நம்ம நல்லா ஆக்டிவாக வச்சுக்கிற பட்சத்தில் நமக்கு நெகட்டிவ் தாட்ஸ் அப்படின்றது கண்டிப்பான முறையில் வராது. அதை நீங்கள் சரி பண்ணணுன்னா முதல்ல நீங்கள் பண்ண வேண்டியது அப்படின்னு பார்க்குறது பார்வதி தேவியோட வழிபாடுகள் தான் பண்ணணும். நான் சொன்ன மாதிரி இந்த வழிபாடுகள் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்புறம் வந்து உங்களால் முடியும் அப்படின்னா கோவிலுக்கு வந்து டெய்லி போக முடிகிற நபர்கள் போங்க. அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஒரு திங்கக்கிழமை திங்கக்கிழமை அப்படின்றத மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா அதுதான் சந்திரனுக்கு உகந்த நாள். ஆறு வாரங்கள் ஒரு ஒரு திங்கக்கிழமைக்கு நீங்கள் போகும்பொழுதும் அம்மனுக்கு அர்ச்சனை பண்ணணும். சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு. அப்படி நீங்கள் அர்ச்சனை பண்ணும்பொழுது உங்களோட பேர் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்கள். அது ரொம்ப முக்கியம். உங்கள் பேர் சொல்லி தான் நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். ஆறு வாரங்கள் தொடர்ந்து பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, ரெண்டு வாரம் பண்ணிவிட்டு ரெண்டு வாரம் அது ஒரு பிரேக் ஆனாலும் அடுத்தடுத்த வாரங்களை நீங்கள் கவுண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆறு வாரங்கள் லைஃப்பில் ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி அந்த அர்ச்சனை மட்டும் பண்ணிட்டா போதுமானது. நட்சத்திரம் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆக்டிவ்ல இருக்கும். அடுத்து நீங்கள் ஆஸ் யூஷுவல் பண்ண வேண்டிய வேலைகளை நீங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருங்க. கவலையே பட வேண்டாம். தடைகள் அப்படின்றது திரும்ப வாழ்க்கையில் வரவே வராது. நமக்கு தொடர் தடைகள், பண ரீதியான விஷயங்கள்ல முடக்கங்கள், இது எல்லாத்தையும் மாற்றி கொடுக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான போராட்டங்களையே பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்க, கணவன் மனைவி பிரிவு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பார்க்கக்கூடியவங்க இந்த திருவோண நட்சத்திரக்காரங்க. அந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள் உருவாகாமல் இருக்கிறதுக்காக தான் ஆறு வாரங்கள் உங்களை அம்மனுக்கு அர்ச்சனை பண்ண சொல்லியிருக்கேன். இந்த ஆறு வார அர்ச்சனை பண்ணும்பொழுது ஆறுன்றது சுக்கருக்குண்டான ஒரு நம்பர் ஆயிடுச்சு. அதே மாதிரி நம்ம வந்து அம்மனுடைய அர்ச்சனையிலையும் இருக்கும். இது என்ன பண்ணோம்னா கணவன் மனைவி ஒற்றுமையை பலப்படுத்தும். நமக்கு லைஃப்பில் என்னென்ன விஷயங்கள் நெகட்டிவாக போகுதோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே ஸ்ட்ராங்காக மாற்றி பாசிட்டிவாக மாற்றக்கூடிய தன்மை வழிபாடுகளில் மட்டும்தான் உண்டு. கடவுளுக்காக பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு பலன்கள் நீங்கள் எதிரே பார்க்க வேண்டாம். கை மேலே பலன் வந்தே தீரும். நான் ஒரு வாரம் பண்ணிட்டேன் இன்னும் எதுவும் கிடைக்கல அப்படின்லாம் யோசிக்காதீங்க. நீங்கள் பண்ணிகிட்டே இருங்க. அதற்குண்டான வழிமுறைகளை நீங்கள் தொடர்ந்து பாடுபடும் பொழுது உங்களுக்கு வர வேண்டிய நேரத்தில் கரெக்டான முறையில் வந்தே தீரும். யோசிக்கவே தேவையில்லை. நம்ம ஃபஸ்ட்டு கிரகங்களை ஆக்டிவ் பண்ணுறோம், அதுதான் ரொம்ப முக்கியம். அதுவும் அதிபதிகளை ஆக்டிவ் பண்ணும் பொழுது நமக்கு இது நாள் வரைக்கும் பல வருஷமாக போராடிக்கிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே சரியாகதை கண்கூடாக பார்க்கலாம். நீங்கள் இதை செய்து பாருங்கள், பல விஷயங்கள் மாறுறதையும் நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. ரொம்ப முக்கியமாக சந்திரன் தான் உங்களுக்கு அதிபதி அப்படிங்கிறதுனால உணவு தானங்கள் பண்ணுங்க. உணவு தானம் பண்ணணும். அதுவும் வந்து கோவில் வாசலில் இருக்கக்கூடியவங்க, முடியாதவங்க, ஊனமுற்றவங்க, இந்த மாதிரியான நீடட் பீப்புளுக்கு தான் போயிட்டு நீங்கள் வந்து இந்த சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். சாப்பாடு அப்படின்னாக்கா நான்வெஜ்ஜாக வாங்கி கொடுக்காதீங்க, வெஜிடேரியனாக வாங்கி கொடுங்க. அதுதான் தானத்தில் வந்து சேரும். நான்வெஜ்ஜுன்னு எடுத்திங்கன்னா அது ராகு அதில் ஜாயிண்ட் ஆகிடும். அதனால் வெறும் அந்த தயிர் சாதம், லெமன் சாதம் இந்த மாதிரி சாதங்களை பொட்டலங்களாக வாங்கிட்டு போய் கொடுங்க. சந்திரனை வந்து விநியோகம் பண்ணும் பொழுது இன்னுமே ரொம்ப நல்ல ஆக்டிவேஷனில் வந்து நல்ல பாசிட்டிவான வைப்ரேஷனை உங்களுக்கு கொடுக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் திருவோணம் நட்சத்திரத்துக்கான அதி தேவதைகளை வழிபாடு செஞ்சு நம்ம வந்து நம்மளுடைய பிரச்சனைகளை எப்படி தீர்த்துக்க முடியும் அப்படின்றத பற்றி சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.